இந்த கீரையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த பூச்சி தாக்குதல். பொதுவாக இந்த பூச்சி தாக்குதலுக்கு வந்து நம்ம வந்து மற்ற பயிர்களுக்கு வந்து ஒரு பூச்சி தாக்கிட்டு அதுக்கு வந்து கூட சரி பண்ணலாம். இப்போ வந்து தக்காளியோ கத்திரியோ வெண்டியோ வந்து ஒரு இலையில வந்து ஒரு புள்ளி வருது, அல்லது வந்து ஓட்டை விழுகுது, பூச்சி இருக்குது, அல்லது வந்து காயில் வந்து பிரச்சனை வருது அப்படின்னா அதை நம்ம சரி பண்ணலாம். சரிங்களா? ஒரு ஒரு சஃபிஷியன் ஒரு போதுமான அளவுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும். ஆனால் இந்த இதில் மட்டும் எப்படின்னா கீரைனா குறுகிய நாளில் நீங்கள் வந்து அந்த இலையை தான் திங்க போகிறோம். சரிங்களா? இலையை திங்க போகிறாங்க, தண்டை திங்க போகிறாங்க அப்படிங்கிறப்ப பூச்சிகள் இல்லாமல் வளர்க்குறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம வந்து பல்வேறு விதமான இலவ அதாவது எளிமையான இயற்கை முறைகளை கடைபிடிக்கலாம். முக்கியமாக வந்து மஞ்சளை மட்டும் மஞ்சள் தூளை மட்டும் தண்ணியில் கலந்து அதை வந்து நம்ம தெளித்து விடலாம். சரிங்களா? ஆரம்ப காலத்தில், அதாவது மு முதல்ல இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து நாட்களில். அந்த பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பங்கொட்டை சாறு அது வந்து ஐந்து நாட்களுக்கு ஒரு தடவை நம்ம வந்து தெளித்து விடலாம். இடையில வந்து நீங்கள் இந்த கடலை புண்ணாக்கு வந்து ஊற வச்சு அந்த தண்ணீரை வந்து தெளித்து விடுறது வந்து நல்லா புசு புசு புசுன்னு வளர்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நல்லா இருக்கும் கீரைகள் அப்படி பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து நல்லா வாலிப்பாக இருக்கும். அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம ஏற்கனவே பா பாத்தியில் நடுறதுக்கு முன்னாடி தொழு உரம் கொடுத்து வச்சுருக்கலாம். அல்லது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு இரு இது முடிய போகிற நேரத்தில் முக்கியமாக பயிர் முடிய போகிற காலங்களில் வந்து மீனமிலம் வந்து நல்லா கரைச்சி விட்டு பாத்திகளில் ஊற்றி விடுறது வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது நல்லா பண்ணலாம். அது வந்து அப்படி பண்ணுறது வந்து செடியோட வாழ்நாளை இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்கள் நீட்டி கொடுக்கும். சரிங்களா? பொதுவாக வந்து ஏதோ ஒரு கண்டிஷனால் அது வந்து சரியாக வாழ வளர முடியாத இருந்தாலும் மீனமிலமும் மற்ற இயற்கை இடுபொருள்கள் பஞ்சகாவியோ இல்லை ஜீவாமிர்தமோ, இன்னும் முக்கியமாக கனஜீவாமிர்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுக்கலாம். அந்த கடைசி நாட்களில் கொடுத்தோம்னா ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரலாம் நீண்டு கிடைக்கும். அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த விவசாயமும் ரொம்ப நல்லது. சரிங்களா?